வழக்கோட சாராம்சம் போயிட்டு இருக்கையில இந்த ஆடியோ மட்டும்தான் அதுக்கு ஒரு முழுமையான ஒரு தூண் மாதிரியான ஒரு ஆதாரமாக இருக்குது. இந்த ஆதாரம் மட்டுமே அந்த பொண்ணுக்கான நீதியை கரெக்டாக வாங்கி கொடுத்துருமா? போலீஸ் தரப்பு இதில் தவற விட்டது என்ன, மருத்துவர்கள் தரப்பு தவற விட்டது என்ன, இதையெல்லாம் சரிப்படுத்தி இந்த ஆடியோ வந்து வந்து சேர்ந்துருமா அப்படிங்கிற ஒரு விஷயங்களை தான் அவங்க இதில் பிரித்து நிறைய நுட்பமான விஷயங்களை சொல்ல போகிறாங்க. அதை வந்து நம்ம பார்வையாளர்களுக்காக அதை வழங்க போகிறோம். வணக்கங்க மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தோழரே. நல்லா இருக்கேங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
இப்போ இந்த விஷயத்தில் உங்களுக்கு rithanya மேட்டர் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க.
கண்டிப்பாங்க.
அவங்களுக்கு ஒரு சைடு வக்கீலுக்கு இருக்காங்க, அவங்க சைடு வக்கீலுக்கு இருக்காங்க, அரசு தரப்பு வக்கீல், போலீஸ் தரப்பு வக்கீல் எல்லாம் இருந்தால் கூட இப்போ வந்து நம்ம பெண்ணோட தரப்பில் அவங்க அப்பா போய் ஒரு வக்கீலை வச்சு, அல்லது ஹைகோர்ட்டில் ஒரு வக்கீல், இங்கே திருப்பூரில் ஒரு வக்கீல், கோயம்புத்தூரில் வக்கீல்னு வச்சு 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 ஒரு இன்ட்ரீம் பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்கார்.
நிச்சயமா. எல்லாருமே இருக்காங்க.
இப்போ ஒரு பெரிய சட்ட போராட்டத்தை ஒரு பாதிக்கப்பட்ட